Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. இன்னைக்கு நான் மறுபடியும் என்னுடைய channel Sky is the limit 7630க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் சுட்டு பிசிஞ்சு எப்படி கொத்சு பண்றது அப்படின்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறேன். கத்திரிக்காயை நல்லா காய்ச்சிக்கணும் அடுப்புல டைரக்டா. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா, பெருங்காயம் திருகுமாரி அது ஒரு நெல்லிக்காய் அத்தனை புளி எடுத்து நம்ம அதுல கரைச்சி குத்திக்கணும். குத்தின்ட்டு அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயை உரிச்சு அதுல போட்டு, இன்னைக்கு ஒழுங்கா பெரிய கத்திரிக்காவே கிடைச்சிடுத்து. ஸோ இன்னைக்கு நம்ம பெரிய கத்திரிக்காயை சுட்டு பிசிஞ்சு டெமான்ஸ்ட்ரேட் பண்றேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அத்தனை புளி ஊற வச்சுப்போம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு கத்திரிக்காயை நல்லா காய்ச்சிட்டு தண்ணியை தெளிச்சு வச்சிடணும். ரொம்ப நாழி ஆகும். இது வந்து உள்ள வரைக்கும் நம்ம இதை காய்ச்சி ஆகணும். இங்க பாருங்க, அடுப்பு கொஞ்சம் மெஸ் ஆகும், ஜலம் நிறைய விடும் கத்திரிக்காய். அதனால அந்த இடத்த நம்ம உடனே க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சௌகரியம்.
ஸோ இப்போ கத்திரிக்காயை நல்லா காய்ச்சிண்டாச்சு. அதில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து வச்சிடணும். அண்ணா தோல் உரிக்கிறது ஈஸி. வாணாயை போட்டுண்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துப்போம்.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணிப்போம். கடுகு, உடைச்ச உளுத்தம்பருப்பு,
கொஞ்சம் கருவேப்பிலை. இது வரைக்கும் நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கணும். திட்டமாக உப்பு போட்டு இதில் ஊற வச்ச புளியை புழிஞ்சு எடுத்து குத்திடணும் ஜலத்தை. அது நல்லா கொதிச்சு வரைச்ச கத்திரிக்காய் அடுப்பில் காய்ச்சி தோலை உரித்து பூச்சி புழு இல்லையான்னு கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை இதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா மேல்து கீழ்த்தான் கிளறி அதை வந்து தளிகை பண்ண விடணும். தளிகை விட்டு ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும் சுண்டை. அவ்வளோதான் கொத்சு. நாங்கள் இதை தளர கரமுதுன்னு சொல்லுவோம். இதில் நம்ம பருப்பு தளிகை பண்ணி கூட குத்திக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம், நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு பொடி போட்டும் சில பேர் பண்ணுவா, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் சுட்டு பிசைஞ்சு கொத்சு சூப்பராக இருக்கும்.